ஹலோ குட்டீஸ், welcome to Konjum Tamil Mazhalaigal. இன்றைக்கி நம்ம மகாபாரத கதையில் பகுதி 16 தான் பார்க்க போகிறோம். இந்த கதையில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ணருக்கு உண்டான பசி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அர்ஜுனன் வந்து போன பகுதியில் வந்து பாசுபதாஸ்திரம் வந்து வாங்கிட்டான். அதனால் எப்படியாவது அவங்க வந்து அதில் ஜெயிச்சிருவாங்க, அஸ்தினாபுரத்தை திருப்பி வந்து கேட்டுருவாங்கங்கிற பயத்தில் வந்து துரியோதனனும் மற்றவங்களும் இருந்தாங்க. அப்போது கர்ணன் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து ராஜசூய யோகம் பண்ணுங்க, அந்த வேள்வியை நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா நமக்கு எல்லா ராஜாக்களும் நம்மளோட தரப்பில் வந்து நமக்காக வந்து போர் செய்யறதுக்குன்னு வருவாங்க, அது மூலிமா நம்ம எல்லா ராஜ்யத்தையும் கைப்பற்றிடலாம், இதுக்காக நான் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதை கேட்டுட்டு கர்ணன் சொன்னதை துரியோதனன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறான். அதுக்காக எல்லா ராஜாக்களையும் அழைச்சி அவங்களுக்கு வந்து விருந்து கொடுத்து, அதே மாதிரி போர்லேயும் சரி அவங்க எல்லார்கிட்டையும் அவங்கள்ட்ட ஒப்புவித்தல் வாங்கிக்கிறாங்க. இங்கே ஏதாவது ஒரு போர் நடக்குதுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு தான் ஆதரவாக இருக்கணுங்கிறது வந்து அந்த துரியோதனன் வந்து எல்லார் சார்புலேயும் வந்து கேட்டுக்கிறான். அப்படி கேட்டுட்டு வரும்போது பாண்டவர்களால் அவங்க வனவாசத்தில் இருந்ததுனால அவங்களால அதில் கலந்துக்க முடியல. இப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து என்ன ஆகுது, இந்த பாண்டவர்கள் வந்து வனவாசத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 12 ஆண்டு நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 5 பேரும் வேட்டையாட வந்து போகிறாங்க. பாஞ்சாலி மட்டும் அந்த இடத்துல தனியாக இருக்கா. அப்போ வந்து துரியோதனனோட தங்கையோட கணவன் வந்து ஜெயத்ரதன் இருக்கான். அவன் வந்து பாஞ்சாலி பேரில் ஆசைப்பட்டு அவளை வந்து அபகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோட வரான். அதுக்கப்புறமா வந்து இந்த 12 ஆண்டுகளும் வந்து முடிஞ்சிட வர போகுது. அடுத்த நாள்லேருந்து அஞ்ஞான வாசம் ஆரம்பிக்க போகுது. இந்த தருணத்தில் வந்து எப்படியாவது துரியோதனன் மற்றவங்களும் வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்களால திருப்பியும் அவங்களோட வனவாசத்தை தான் திருப்பி பண்ண வேண்டியிருக்குங்கிறதுக்காக தான் ஜெயத்ரதன் வந்து இந்த மாதிரி பண்ணுறான். பாஞ்சாலியை வந்து எப்படியாவது நம்ம வந்து பிடிச்சி வச்சுட்டோம்னா மற்றவங்க எல்லாரும் வந்து நம்மக்கிட்ட வந்து சரணடைஞ்சிருவாங்க, இது மூலியமாக அவங்களோட வனவாசம் வந்து திருப்பியும் வந்து ஆரம்பமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பீமன் வந்து என்ன பண்ணிடுறான், நீ இந்த மாதிரி ஒரு செயலை செய்கிறல்ல, எவ்வளோ ஒரு கீழ்த்தனமான செயல் இது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயத்ரதனோட மண்டையில் இருக்கிற முடி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுடுறான். கோணல் மானமாக ரொம்ப அலங்கோலமாக இருக்குது அவனோட முடியே பார்க்கறதுக்கு. அதை பார்த்துட்டு அவன் வந்து ரொம்ப கோவத்தில் வந்து நான் உன்னை எப்படி போரில் வந்து ஜெயிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு போயிடுறான். இதுக்கப்புறமா வந்து இந்த அஸ்தினாபுரத்துக்கு எல்லாரும் போயிடுறாங்க. அங்கே வந்து துரியோதனனை பார்க்க துர்வாச முனிவர்களும் அதுக்கப்புறமா அவங்களோட 16,000 சீடர்கள் அவங்க எல்லாரும் வராங்க அந்த இடத்துக்கு.
துர்வாச முனிவர் வந்து ரொம்ப கோபமுடையவர். எதுனாலும் உடனே சாபம் கொடுத்துருவாரு. அதே மாதிரி நல்லதுனாலும் நிறையா செய்வார். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து துரியோதனனை பார்க்க அந்த துர்வாச முனிவர் வரும்போது எல்லா பணிவிடைகளும் செய்கிறான் அந்த துரியோதனன். அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தவர் வந்து, நீங்கள் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு துர்வாச முனிவர் வந்து கேட்குறாரு. அப்போ துரியோதனன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து கிடைச்ச பரிசு வந்து மற்றவங்க எல்லாருக்கும் அந்த விருந்தோம்பலன் வந்து என்னோட சகோதரர்களுக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க இப்போ வனவாசத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அவங்கக்கிட்டேயும் போய் விருந்தோம்பலுக்கு அவங்க இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். கண்டிப்பாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்வாச முனிவர் எல்லாரும் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அவன் வந்து யுதிஷ்டிரனோ பீமன் எல்லாரையும் வந்து பார்த்துட்டு, நான் உங்களோட விருந்தோம்பலை ஏற்றுக்கிறதுக்காக உங்களோட இடத்துக்கு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே இருக்கிறது வந்து காட்டில். அப்போ பொழுது சூரிய பகவான் வந்து ஒரு அட்சய பாத்திரம் ஒன்று வந்து பாஞ்சாலிக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு. அந்த அட்சய பாத்திரத்தை நம்ம வேண்டணும்னா நமக்கு வேணுங்கிற சாப்பாடு அன்றைக்கி தேவையானது எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆனால் அதை பாஞ்சாலி வந்து கடைசியாக சாப்பிட்டு முடித்த பிறகு அலம்பி வச்ச பிறகு அந்த அட்சய பாத்திரத்தில் இருக்கிற சாப்பாடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அந்த அடுத்த நாளுக்குரிய சாப்பாடு தான் அடுத்த நாள் நம்ம கேட்க முடியுமே தவிர அன்றைக்குரிய சாப்பாடு அன்றைக்கி திருப்பியும் கிடைக்காது. அவள் அன்றைக்கி வந்து கடைசியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடித்து அதே மாதிரி அதை அலம்பியும் வச்சிடுறா அந்த தண்ணி போக. அதுக்கப்புறமா வந்து இந்த பாண்டவர்கள் வந்து சொன்ன உடனே பாஞ்சாலிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. துர்வாச முனிவரோட சாபத்துக்கு நம்ம ஆளாயிடுவோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட உதவி கேட்குறா. அப்போ கிருஷ்ணர் வந்து நீ வந்து சாப்பிட்ட அந்த பாத்திரத்தை அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதில் ஒரு துளி கீரையும் அப்புறமா ஒரு சோறும் இருக்குது. அந்த சோறையும் கீரையும் மட்டும் அவர் எடுத்து அது தன்னோட வாயில் போட்டு மெதுவாக ரசித்து நிதானமாக சாப்பிட்றாரு. அதுக்குள்ளே இந்த துர்வாச முனிவரும் அவரோட சீடர்களும் சேர்ந்து நாங்கள் நீராடிட்டு வந்து உணவு அருந்த வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களும் அப்போது நீராடி முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரும் வந்து அந்த ஒரு பருக்க சாதத்தையும் அந்த கீரையை மிச்சம் இருந்ததையும் அந்த பாத்திரத்தில் இருந்ததை சாப்பிட்டுடுறாரு. சாப்பிட்ட பிறகு அந்த முனிவர் திருப்பி வரும்போது அவங்களோட சீடர்கள் அவங்க யாருக்குமே பசியே எடுக்கல. அவங்களுக்கு வயிறு நிரம்ப சாப்பிட்ட மாதிரி ஒரு மனசில் வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமா வந்து யுதிஷ்டிரன்ட்டையும் மற்ற பாண்டவர்கள்ட்டையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இன்றைக்கி எங்களால் உங்களோட விருந்தோம்பலை ஏற்றுக்க முடியாது, எங்களோட வயிறு நிரம்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு பாஞ்சாலிக்கும் சரி பாண்டவர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி அவங்க எல்லாருக்கும் நல்லபடியாக நல்ல விதமாக உதவி செய்கிறாரு. அடுத்து நம்ம இனிமேல் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அந்த பகுதியில் அவங்க எல்லாரும் வந்து வனவாசத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு நதிக்கரைக்கு வந்து போகிறாங்க. அந்த நதிக்கரையில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி தான் அடுத்த பகுதியில் பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த விராட நகரம் பற்றி. Thank you குட்டீஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். பாய் குட்டீஸ்.